கண்ணியமான சகோதரர்களே, பெரியார்களே, வாழ்க்கையில எத்தனையோ ரமலான இவ்வாறு நாங்க கடந்துட்டோம். எங்கட எங்கட மனசாட்சிக்கு தெரியும் என் வாழ்க்கையில எத்தனை ரமலான நான் கடந்தேன்னு சொல்லி. ஒரு மனிதன் உலகத்துல வாழ்ற நேரத்துல அவன் வாழ்க்கையில் ஆயிரம் ரமலான அடைஞ்சாலும் அந்த ஆயிரம் ரமலான் அவனுக்கு கிடைக்கிறது பாக்கியம் அல்ல. கிடைச்ச ரமலான சரியான முறையில பயன்படுத்தா படுத்துறானே இவன் தான் பாக்கியசாலி. ஒரு மனிதன் வாழ்க்கையில நான் திருந்தோனும், நான் மனுஷனா மாறணும், அல்லாத அன்பு அடையணும், அல்லாத முகப்பத்தை அடையணும் என்று நினைக்கிறவனுக்கு ஆயிரம் ரமலான் தேவையில்ல. வாழ்க்கையில ஒரு ரமலான் ஒரு நோன்பு போதும், ஒரு நோன்பு போதும் அவனோட வாழ்க்கையை மாத்துறது. இப்னுல் கய்யிம் அல் ஜௌசியா ரஹிமஹுல்லாஹ் சொல்றாங்க வந்து, கபூர்ல இருக்கக்கூடிய ஒரு மனிதனை மனிதனை எழுப்பாட்டி அவன் கிட்ட அல்லாஹ் தஆலா கேட்கிறான் வந்து, உனக்கு உலகத்துல என்ன ஆசை? அப்படி கேட்க போறதில்லை. அப்படி கேட்டாலும் அந்த கபூர்ல இருக்கக்கூடிய மனிதன் சொல்லுவானாம், யா அல்லாஹ் எனக்கு உலகத்துல ஒரே ஒரு ஆசை தான் இருக்கின்றானாம். அது என்ன ஆசை? யா அல்லாஹ் என்னைய உலகத்தில் திருப்பி அனுப்பு, ஒரு ரமலான நான் அவன்கிட்ட கேட்கல, ஒரே ஒரு நோம்பு குடிக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தை தான் நான் இந்த வாழ்க்கையை மாற்றிட்டு நல்லவன அவனுக்கிட்ட திரும்பி வாழ. கபூர்வாசி கூட ஆசைப்படுறது வந்து ரமலானுடைய நோன்பை கேட்டுதான்.